விதியை மாற்றியே வினைகள் ஓட்டியே என்றும் காத்துவிடு, ஏற்றம் அருளிவிடு. விதியை மாற்றியே வினைகள் ஓட்டியே என்றும் காத்துவிடு, ஏற்றம் அருளிவிடு. வேண்டும் வேண்டுமே வளங்களோடுதான் நல்வழியும் சொல்லி காட்டிவிடு, எங்கள் வாழ்வையும் மீட்டுவிடு. தன்னை மறந்திங்கு ஆடும் ஆட்டங்கள் முடிவு பெற்றிட வேண்டும். தன்னை மறந்திங்கு ஆடும் ஆட்டங்கள் முடிவு பெற்றிட வேண்டும். சூழ்ச்சி செய்து மிரட்சி காட்டும் கயவரை அழித்திட வேண்டும். சூழ்ச்சி செய்து மிரட்சி காட்டும் கயவரை அழித்திட வேண்டும். உள்ள வீட்டினில் நின்று நிலைத்திட பக்தி தாளினை போட்டு வைத்தேன். கற்ற யாவிலும் கலந்து வந்து நீ அறிவில் நின்று ஆட்சி செய்திடு. ஊத்தை உடம்பிலும் விழிகள் தீபமாய் உன்னை வணங்கியே மகிழ்ச்சி கொள்கிறேன். பேதை பாடிடும் பாட்டில் வந்துமே அருளை காட்டியே நின்றுவிடு இறைவா, உன் அருளை ஊற்றியே நிறைத்துவிடு.